இல்ல இன்னும் பேர் வராங்க எல்லா படத்தையும் இதே கேள்வி கே நம்ம தேவராஜனை மீனாட்சி சார் மேல தாடி வச்சு சாமிட்டு அந்த பாட்டில் அப்படி ஒரு மாதிரி இருந்தது ரெண்டு மூணு ஹீரோயின் போட்டு யாரு காசு இதுக்கப்புறம் அந்த மாதிரி கண்டிப்பா எடுக்கலாம் அப்புறம் நீங்க வந்து ஒரு காமெடியா ஜோக்கரா இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க இந்த வளர்ச்சி இந்த அஜித் பில்லா டூ பில்லாவுலேயே சொல்லுவார் நான் ஒன்று ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி நீங்களாக வளர்ந்ததா இல்லை உங்கள் டீம் ஏன்னா அது உங்கள் டீமில் அந்த மாரன்ஸு சூப்பர் எல்லாரும் ரொம்ப ஃபேமஸாக இந்த கதை தயாரிக்கிறது காமெடிகள் சிங்கர் அது எப்படி இல்லை எல்லாருமே தான் சி நம்ம ஒரு விஷயம் எதை பற்றி பேசினாலுமே இப்போ நீங்கள் ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்ட கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமாக பார்க்குறோன்னா அதில் சுற்றி இருக்கிற ஹனுமன் விபூஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும் அதனால் என்னால் மட்டுமே கிடையாது என்னுடைய டீம் ப்ளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அதை போய் சேரும் சொன்னாங்க சார் மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க இந்த படத்தில் நீங்கள் அவன் இவன் காட்டு மிராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படிலாம் கலாச்சிருக்கீங்க இந்த மாதிரிலாம் கலாச்சா வீட்டிலலாம் எவ்வளோ இதாக இருக்கும் இல்லை இந்த மாதிரி மாமனார் இருந்தவங்களாம் கை தட்டி ரசிப்பாங்க ஏன்னா ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் மாமனாரை பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஃபஸ்ட்டு நானும் மாமா மாமனார் அப்படிலாம் தான் பேசிகிட்டு இருப்பேன் அப்புறம் பண்ண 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 அது வந்து அந்த கேரக்டருக்காக நான் ஒரு மரியாதை தான் அது அண்ணே நான் தான் கிண்டு சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறீங்களா இல்லை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போகிறீங்களா அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துவிட்டு நீங்கள் ஓகே பண்ணிக்கலாம் இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிறா மாதிரி தான் இருக்கும் அரசியலுக்கு வர சொன்னாலும் தமாட்டா இருக்கும் சினிமா சொல்கிறாங்க இப்போது அது ஒரு ஹிட்டான ஒரு டயலாக் அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டயலாக்கு அது அன்பு சார் வந்து இது நல்லாயிருக்கு அதுவும் இந்த கதை மூலமாக கடைசியில் அந்த ஹீரோ பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது மற்றபடி இது மற்ற பொது சினிமாவுக்காகவும் இல்லை அரசியலுக்காகலாம் கிடையாதுண்ணே சார் அதுமாதிரி அந்த டயலாக் ஒன்றும் வருது இல்லை இங்கே வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறோமே சிங்கிளாக சுத்தம் நான் சிம்பவும் இல்லை இது வேறு மாதிரி இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இவ்வளோ பிரதமாக கல்யாணம் பண்ணீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் போட்டுக்கலாமே அப்படின்னு இது எல்லாமே இங்கே இருக்கிறவங்களை நீங்கள் பார்க்குற இதை வேற யாராவது பண்ணால்

சந்தானம் வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க சரி டேரெக்டாக நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது சந்தானம் தான் ஃபுல்லாக எனக்கு வந்து மருத்துவமனையில் காசு கட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க எதனால் இது வருது உங்களுக்கு தெரியல அது சில பேர் இப்போ எல்லாருமே என்னை ரசித்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளாக மாறிடுவோன்னே அதனால் பிடிக்கல அது தப்பாக சொல்கிறதுக்கும் சில ஆட்கள் இருப்பாங்க அதை பற்றி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பண்ணுவோம் அவ்வளோதான் இப்போ படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ணாத காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை நம்ம ரசிக்கிறவங்களுக்காக பண்ணணும் அவ்வளோதான் நம்ம பண்ணுற விஷயம் இப்போ உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அதை நல்ல முறையில் போய் ரீச் ஆகுது அவ்வளோதான் டைட்டில் வரும் உடல்ல பாத்தீங்க இப்போ தொடர்ந்து இனிமே இப்படி தான் அப்படினு வச்சீங்க அதுக்கப்புறம் அப்புறம் டிடி ரிட்டர்ன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் அது தொடர்ந்து இல்ல நான் நான் தான் நீங்க கிங்ன்றீங்க நீங்க காமெடி ல கிங்கா இல்ல அடுத்து ஹீரோக்கள் ல கிங்கா வரீங்களா இல்ல அது நான் பதில் சொன்னேன் இப்போ இந்த படத்தோட கதைக்கு தான் கிங் இது வந்து பொதுவா நம்ம எதுவுமே எடுத்துக்கலாம் அவங்க மாயோன சாங் போடும்போது நீ எழுந்து வந்து அதை நான் அத தான் இருந்தேன் அதெல்லாம் மறந்துட்டீயா ப்ரோ அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பாக்குற ஆலியா பாட்டிய கண்டுபிடிச்சு நடிக்க வச்சது நீங்க அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு சரி ஆலியா பாட்டுன்னு சொல்லுவேன்னா ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது கரகட்டகரன் படத்துல வர மாதிரியா இல்ல எதேச்சி அமைஞ்சது இல்ல எதிர்த்து அமர்ந்தது அமைஞ்சதுதான் அன்பு நாகு ஒரு கேள்வி அதான் எங்கள் மகள வந்து தயாரி பண்ண இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போது ரீச்சலுக்காக ரெண்டாவது ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க அதனால அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணும் என்னென்னா இப்போ எப்பவுமே வந்து நீங்கள் சந்தனம் சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும் இதில் வந்து சில பேர் மிஸ் பண்ணதாக சொல்கிறாங்க அது உண்மையா யார் மிஸ் பண்ணது இப்ப உங்க டீம்ல ரெண்டு பேரும் யாருக்கு என்ன நடக்கும் தெரியாது பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துக்கணும் அவ்வளவுதான் தவிர வேற எதுவும் இது பண்ண முடியாது தயாரிப்பாளன் மேடத்துக்கு ஒரு கேள்வி சுஷ்மிதா மேடம் உங்க அப்பா வந்து நிறைய முதல்ல நீங்க படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது எப்படி படம் என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கணும் எனக்கு அவர் கண்டிப்பாக இன்ஸ்பிரேஷன் நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன் ஸோ ஒவ்வொன்றையும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன் அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி படம் எடுக்கணும் தான் என்னோட ஆசை ரெண்டுமே இருக்கணும் எனக்கு சார் என்ன இருந்தால் அந்த பாடலில் பிங்க் கலராக ஃபுல்லாக ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலரும்பாங்க அதான் காரணமா

நானா பாட்டுனா நீங்க எடுத்தீங்க அந்த மூடு அதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு அது வரவே இல்ல நான் சாங்கே சாட்ன சொன்னேன் சார் ரிமான் சார் என்ன சார் என்ன அன்பு சாட் சொன்ன அன்பு சார் தான் சொன்னாங்க இல்ல இல்ல ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா கல்யாண மாஸ்டர் தான் பண்ணாங்க அது ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு மாதிரி என்ன அப்படியே ரஃப்ஃபாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க நீங்கள் எதுவும் பார்க்க வேணாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும் ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இந்த ரொமான்டிக்காக பார்க்கறது அப்படியே ஃபீல் பண்ணுறது எட்டி பார்க்கறது இதெல்லாம் பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டுட்டு வந்தாங்க அது இப்போ பார்க்கும்போது அந்த மியூசிக்கு சாருடைய அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது ஸோ அதனால அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது இல்லை உங்க மேடையில எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பாரு உங்க படத்தை வந்து ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னார் இதுக்கு முன்னாடி முன்னாடிதான் காசு கொடுத்தீங்களா இல்லை சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி விட்றீங்களா இல்லை இப்போ அவளை பத்தி பேச சொல்லி அவன் தானே உங்களுக்கு சொன்னான் சம்பந்தமே சம்பந்த சந்தன சார் நேத்தி ஸ்டார் படத்தோட ப்ரெஸ்ட் மீட் அங்கே வந்து அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆயிருக்குது அங்கே ப்ரெஸ்ட் மீட்ல நாங்கள் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வருஷம் யார் ரோல் மாடல் ஒரு நிருபர் கேட்டார் இப்ப அவர் சொன்னாரு கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏன்னா அதுக்கப்புறம் பெண்வாஷமே போல எனக்கு தெரிஞ்சு ஆனழகன் பிரசாந்த்க்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா நிறைய பேர் பெண்வடம் கேட்டு நம்ம ஹீரோ ரொம்ப ரீச் ஆனது ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல உங்களுக்கு ரொம்ப

வந்தது அதனால தான் இப்போ கிரண் மேடம் நீங்கள் சொன்னீங்க சந்தானா சார் ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் பேசிட்டு இருந்தாரு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தமிழில் என்ன இல்லை ஆக்சுவலாக அந்த மால் மாலு சாங்ல வந்து ஒரு விக் ஒன்று வச்சுருந்தோம் அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது அதில் வந்து நான் நான் ஆக்சுவலாக அதில் ஏதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க சரி நான் கான்ஃபிடென்ஸை வரவழிச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன் சரி நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விக்கில் கேவலமாலாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன் சார் வந்தோடனே நல்ல அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்கு அப்படின்னு அது வந்து இருந்த கொஞ்சம் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸும் காலி ஆயிடுச்சு இல்ல ஆக்சுவலா ஒரு பார்பிடால் ஒரு லுக் ஒரு ஃபீல் ஒன்று பண்ணாங்க இவங்க இஷ்டத்தை கட் பண்ணிட்டாங்க கட் பண்ணி கண்ணாமல் வச்சு கொண்டு வந்தாங்க அதனால இது பண்ணோம் ஆனால் அது மாதிரிதான் வேணும் ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்து பண்ற மாதிரி சந்தோஷம்

இல்லை என்னென்னா நடிச்சிருக்கேன் அனுஷ்காவோட வந்துட்டு ரெண்டு படம் தெய்வ திருமல் நடிச்சிருக்கேன் அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் படமே ரெண்டு நான் தான் நடித்தேன் பட் ஹீரோயினா என்ன கேட்டிருப்பாங்க அதனால அவங்களோட நடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன் கதை அமையணும்னா கதை அமையணும் அந்த கேரக்டர் கிடைக்கணும் இது எல்லாமே இது பண்ணணும் ஸோ அது கதை தானே எல்லாமே நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா சங்காங்க சார் ஆன்மீகத்தில் நீங்கள் நல்ல வெளிப்படையாக சொல்லுவீங்க நிறைய சாமி கும்பிடுவாங்க வெளியே சொல்ல மாட்டாங்க நான் ஆன்மீகவாதி இன்னும் கோயிலுக்கு போகிறேன் நல்லா சொல்லுவீங்க உங்கள் லைஃப்பில் ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃப்பை பண்படுத்துது அப்புறம் இன்னொன்று முக்கியமாக ஈஸா போனேன் அவர் வந்து படம் கேட்டார்னாரு வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா அது சும்மா காமெடி சொன்னது இதை நீங்கள் தம்மையெல்லாம் போட்டு விட்டுறாதீங்க அப்புறம் சத்குருட்டு வரும் ஏண்டா என்னை பற்றியெல்லாம் பேசிட்டு அப்படின்ட்டு இல்லை இல்லை அது வந்து ஆன்மீகம் வந்து எப்பவுமே ஒரு என்ன சொல்றது ஒரு பேஸ் வேணும் நமக்கு ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும் இல்லை நம்ம செய்கிற வேலையில் ஒரு டெடிக்கேஷனாக இருக்கிறதுக்காகட்டும் எதுவாக இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னுடைய ப்ரெஸ் மீட் என்னுடைய படம் எல்லாமே பார்த்துருக்கீங்க வந்திருக்கீங்க பேசியிருக்கீங்க சந்தோஷமா இருப்போம் ஜாலியாக இருப்போம் படம் உதாரணமாக தான் நான் எடுக்கிறேன் இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும் எப்பவுமே ஏதோ ஒன்று யோசிச்சுன்னு நகத்தை கடிச்சின்னு சிந்திச்சுக்கிட்டு சோகமாக இருந்துக்கிட்டு பேசும்போது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இல்லாமல் சந்தோஷமா இருக்கும்ல இப்போ கொஞ்ச நேரம் இங்கே அரை மணி நேரம் பேசலாம் எல்லாம் சிரிச்சு சந்தோஷமாக இருக்கும் இது தானே பேஸ் அது வந்து எனக்கு ஆன்மீகத்தில் நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு அதனால் அதை நான் இருக்கேன் நான் ஆன்மீகவாதி கடவுள் கும்பிட்றேன் அப்படின்ட்டு சார் நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்கிறப்ப நான் தான் கிங்குன்னு ஃபீல் ஆகும் ஆக்சுவலாக நீங்கள் தான் கிங்கு நீ தான் கிங்குன்னு டைட்டில் இருந்தால் உங்களை சொல்கிற மாதிரி இருக்கும் இப்போ நான் தான் கிங்குன்றப்ப எல்லாரும் அவங்கவுங்க சொல்கிறப்ப அவங்கவுங்க இப்படி ஒரு பராபகரமான எண்ணம் அதான் எல்லாருக்குமான எண்ணம் அதனால தான் அன்பு ஜெயின் சாரும் வந்து அவங்க பொண்ணு அந்த படத்தில் வந்து ப்ரொடியூசராக இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்களா அவங்களும் நான் தாக்கிங்க அப்படிங்கிற எண்ணத்தில் ஆமாம் இது நம்ம படம் பார்க்குற படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்கிறாங்கள அவங்களும் நான் தான் இருக்கீங்க அவங்க சொல்கிற ரிவியூ வச்சுதான் அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே எல்லாேருமே அவங்க தொழிலில் சொல்கிறத இப்போ இவரு சொல்ல ரெண்டு தடவை நான் தான் கேட்கிங்க அப்படின்னு அந்த மாதிரி தவிர்க்குது வாங்கிட்ட மைக்கு கீழே ஒழிச்சு வச்சிருக்க நன்றியா